ஓம் வாராகி தாயே வாராகி.
தங்கமே, மஞ்சள் பச்சை கற்பூரம் இந்த இரண்டையும் ரோஸ் வாட்டரில் கலந்து வீட்டின் வெளிவாசலிலிருந்து வீட்டிற்குள் மூலை முடக்கெல்லாம் தெளித்த பிறகு சாம்பிராணி தூபம் போட்டுவிட்டு விளக்கேற்றவும். பூஜை செய்யும் முன் இதுபோல் செய்யவும், மிகவும் நல்லது. ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. என் அன்பு தங்கமே, நீ ஒவ்வொரு நாளையும் நீ மகிழ்ச்சியாக தொடங்கு. தங்கமே, உனக்கு யார் ஆதரவாக இருந்தாலும் இல்லை என்றாலும் உன் அம்மா வாராகி நான் இருக்கிறேன். என் தங்கமே, உன் மனதில் நம்பிக்கை இருந்தால் ஜெயித்து விடுவேன் என்று ஒவ்வொரு செயலை நீ செய்தால் உனக்கு எல்லாம் நாளும் வெற்றி தான் உனக்கு கிடைக்கும். தங்கமே, உன் மனதில் உள்ள கவலைகளால் உன் சிரிப்பை நீ மறந்துவிட்டாய். இதையெல்லாம் மறந்துவிடு உன் கவலைகளை. உன் வாழ்வில் நீ முன்னேற்றம் அடைய வேண்டும் தங்கமே. உன்னை காயப்படுத்தும் வார்த்தைகளை உன் மனதில் இருந்து அகற்றிவிடு. உன் மனதில் வைராகியம் இருக்க வேண்டும். இவர்கள் கண்முன் ஜெயித்து காட்ட வேண்டும், நன்றாக வாழ்ந்து காட்ட வேண்டும். இந்த எண்ணம் தான் உன் மனதில் இருக்க வேண்டும். தங்கமே, நாட்கள் சென்று கொண்டே தான் இருக்கிறது. என் வாழ்வில் மாற்றங்கள் ஏற்படவில்லையே என்று கேட்கிறாய். தங்கமே, உன்னுடைய முயற்சியும் இருக்க வேண்டும். உன்னுடைய விடாமுயற்சியும் மட்டுமே உன் வாழ்க்கையை மாற்றும். உன்னை யாராவது உனக்கு திறமை இல்லை என்று சொன்னால், உன்னால் எதுவும் செய்ய முடியாது என்று உன்னை தாழ்த்து பேசுவார்கள். இதுபோல் சொல்வதற்கு அவர்களுக்குத்தான் தகுதி இல்லை என்று தங்கமே நீ தெரிந்து கொள். இவர்கள் பேச்சை காதில் வாங்கிக் கொள்ளாதே. உன் லட்சியம் எது என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போது தான் அதை நோக்கி உன் முயற்சி, உன் செயல்கள் இருக்கும். உன் லட்சியத்தை அடைவதற்கு உன்னுடைய முழு நம்பிக்கையுடன் மனதார உன் செயல்களை நீ செய்ய வேண்டும். உன் எண்ணங்கள், உன் சிந்தனைகள் எல்லாம் உன் வெற்றியின் மீது, லட்சியத்தின் மீது இருக்க வேண்டும். இதை நீ சரியாக முடித்தால் மிகப்பெரிய மாற்றத்தை உன் வாழ்வில் கொண்டு வருவேன். எப்போதும் உன் மனதில் நல்லதை மட்டும்தான் நினைக்க வேண்டும். அப்போது தான் உன் வாழ்க்கை நல்லபடியாக இருக்கும்.
அதற்குத்தான் சொல்கிறேன் எண்ணம் போல் வாழ்க்கை என்று. தங்கமே, நீ தோல்வியை கண்டாலும் மனதளவில் உடைந்து விடாதே, சோர்ந்து விடாதே. தோல்விகளை சந்திக்காமல் இங்கு யாரும் வெற்றி பெற்றதில்லை. இந்த நிலை நீடிக்குமா? உன் வாழ்க்கையில் இப்படியே கண்ணீரில்தான் இருக்குமா என்று எல்லாம் முடிந்து விட்டது என்று நினைக்காதே. தங்கமே, முடிந்து விட்டது நினைக்காதே. இனிமேல்தான் உனக்கான புதிய வாழ்க்கை உனக்காக காத்திருக்கிறது. நீதான் தைரியமாக உன் முயற்சியை செய்ய வேண்டும். நீதான் அத்தனை தடைகளை தாண்டி வர வேண்டும், ஜெயிக்க வேண்டும். தங்கமே, அவரவர் திறமைக்கு அவரவர் தேடல்களுக்கு நம்பிக்கையால் விடாமுயற்சியால் அவர்கள் வாழ்க்கையை நினைத்தது போல அமைகிறது. என் தங்கமே, நீ செய்யும் ஒவ்வொரு முயற்சியும் பார்த்து சிரிப்பவர்கள், இது எல்லாம் உனக்கு தேவையில்லாத வேலை, உன்னால் இதையெல்லாம் செய்ய முடியாது, நீ வெற்றி எல்லாம் பெற முடியாது என்று சொல்பவர்கள் இப்படியும் சொல்லிவிடுவார்கள். தங்கமே, நீ செய்யும் முயற்சியை பார்த்து பொறாமை பிடிப்பார்கள். உன்னை போல அவர்களும் இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுவார்கள். யாரையும் எளிதில் நம்பாதே. உன்னை மட்டும் நீ நம்பினால் போதும், உன்னுடைய வெற்றியை நீ அடைந்து விடுவாய். என் தங்கமே, எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் அதை நீ எதிர்கொள்ளும் போது எப்படிப்பட்ட கடினமான சூழ்நிலையை கூட நீ சுலபமாக கடந்து வந்துவிடலாம். நீ தோற்றாலும் கூடிய விரைவில் உன் வெற்றியை நீ அடைந்து விடுவாய். எத்தனை தோல்விகள் வந்தாலும் உன் மனதில் நம்பிக்கை இருந்தால் போதும், வெற்றி உன் பக்கம்தான் தங்கமே. உலக சூழ்நிலைக்கு ஏற்றது போல உன் செயல்களை நீ மாற்றிக்கொள். ஆனால் உன்னுடைய லட்சியத்தை மட்டும் மாற்றிக்கொள்ளாதே. இதுவே உன் தோல்விக்கானதாய் அமைந்துவிடும். எதை முடிவு செய்தாலும் தெளிவாக முடிவெடு தங்கமே. தோல்விகள் தருகின்றது ஓர் அனுபவம் தானே. இந்த தோல்வி அவமானங்கள் இல்லை தங்கமே. இதை நீ புரிந்து கொள்.
உன்னை நீயே தயார்படுத்திக்கொள், பக்குவப்படுத்திக்கொள். இந்த கஷ்டங்கள் உன்னை கண்ணை மறைப்பது போல தான் இருக்கும். அதிலிருந்து நீ மீண்டு வர உன் அம்மா வாராகி நான் இருக்கிறேன். என்னை அழை தங்கமே. உனக்கு பிரச்சனை என்றால் உன்னை இதிலிருந்து மீட்டெடுக்க நான் வருவேன். பிரச்சனை இருந்தாலும் உன் வாழ்வில் பிரச்சனை தீர ஒரு வழியும் இருக்கும். அதை உனக்கு காட்டுவேன். உனக்கு நான் தரும் வாய்ப்புகளை தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக்கொள். தங்கமே, உன்னுடைய கனவுகள், ஆசைகள் இது எல்லாம் நிஜமாக்கிக் கொள். உன் மனதில் உள்ள நல்ல எண்ணங்கள் செயல்களாகவும் மாறும். உன் வெற்றிக்கு வழிகாட்டும். உன் மனதில் உன்னை பற்றி எவ்வளவு அளவிற்கு உன்னை நீயே பாராட்டி கொள்ள வேண்டும். உயர்வாக உன்னை நீயே நினைத்து கொள்ள வேண்டும். உன்னை நீயே தாழ்வாக ஒரு நாளும் நினைத்து விடாதே. தங்கமே, உன்னை சுற்றி நடக்கும் எல்லாவற்றையும் நீ புரிந்து கவனித்து செயல்படு. உன்னை நீயே உயர்ந்த இடத்தில் நல்ல எண்ணங்களை நினைக்க வேண்டும். முன்னேற வேண்டும் என்று திறமை உள்ளவர்கள், நம்பிக்கை உள்ளவர்கள் மட்டுமே சவால்கள் அதிகமாக இருக்கும். சவால்களை எல்லாம் எதிர்கொண்டு உன்னுடைய வெற்றியை வென்று காட்ட வேண்டும். தங்கமே, நம்பிக்கையுடன் உன் முயற்சியை செய். எல்லாம் உனக்கு நல்லதாகத்தான் நடக்கும். உன் வாராகி அம்மன் இருக்க பயம் ஏன்? அனைத்து மக்களும் அனைத்து ஜீவன்களும் வாராகி அம்மன் அருளால் நலமுடன் இருப்பார்கள். வாழ்க வளமுடன்.